அயலி கழுத்தில் கத்தி வச்சு ரொம்ப மிரட்டிட்டு இருக்கிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, இவருக்கு ஒன்றுனா நான் வருவேன்டா, உன் கழுத்தை சீவி போட்டுருவேன், அவ்வளோதான் உனக்குன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க வந்து ஷர்ட் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது வெளியிருந்து பார்க்கும்போது. ரித்திகா வராங்க. ஏய் அவர் மேலே ஏன்டி கை வச்சுட்டு இருக்க, கை ஏற்றி அப்படின்னு சொல்லி கோவமா வராங்க. அப்புறம் கத்தி எடுத்து மறைச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ தைரியம் தான் அவர்கிட்ட நீ வேலையை காமிப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்துடுறாங்க. இவ வந்து இவரோட சட்டையை பிடிச்சி மிரட்டிட்டு இருந்தான்னு சொல்கிறாங்க. எது கையில் அப்படி பண்ணேன்னு எல்லாரும் கேட்க, என் புருஷனுக்கு ஒன்றா நான் கேட்காம வேறு என்ன பண்ணுறது, என் புருஷனையே இவன் கொல்ல பார்த்தான், இவன் தான் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் ஷாக் ஆகி போயிடுறாங்க. எதுக்கு இப்படி பண்ண, சும்மா பொய் சொல்லாதன்ட்டு இந்திராணி கூட கேட்குறாங்க. இல்லை இவன் தான் என்னை கொலை பண்ண பார்த்தான்னு சொல்லிட்டு சிவாவுமே சொல்கிறாங்க. எந்த ஆதாரமும் இல்லாத சொல்லாதீங்க, ஆதாரம் இருக்கா, இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு அயலி கிட்டே சொல்ல, அயலி வந்து நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், இவன் தான் பண்ணான், உங்ககிட்ட தனியாக பேசணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இந்திராணி கிட்டே கூட்டிகிட்டு போயிட்டு கபிலனோட வாட்ச் காமிக்கிறாங்க. இந்த வாட்ச் அந்த இடத்துல இருந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இதை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ வா நான் பார்த்துக்கிறேன், அவனை எப்படியாவது திருத்த பாருங்கன்னு சொல்லிட்டு அயலி சொல்ல, அதுக்கப்புறம் வராங்க. வந்து நீ அந்த அயலியோட பேக்கெல்லாம் எடுத்து போட்டிருப்பாங்க ரித்திகா, அதெல்லாம் எடுத்து வைன்னு சொல்கிறாங்க. அவன் மன்னிப்பு கேட்கணும், எதுக்காக என்ன எடுத்து வைக்க சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் காரணத்தோடு தான் சொல்கிறேன், எடுத்து வைன்னு சொல்கிறேன்லன்னு சொன்னோன்னா அப்புறம் எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் கபிலன் வந்து எதுக்காக இப்படி பண்ணீங்க, உங்களை வெளியே அனுப்பாமன்னு சொல்ல, நீ பண்ண வேலை தான்டா, இங்கே பாரு அந்த வாட்சியை காமிக்கிறாங்க, நான் என்ன பேசட்டும் அப்படின்னு. அம்மா அக்கா நான் அந்த தப்பெல்லாம் பண்ணலக்கான்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும்டா, ஆனாலும் உன் மேலே நம்பிக்கை இருக்கிறனால தான் இது பண்ணல, இப்போ அனுப்பிச்சிட்டா உன் மேலே தப்பு இருக்கிற மாதிரி ஆகிடும்ல, அதனால தான் இது பண்ணல, நீ எதுவும் இது பண்ணிக்காத, வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக அவங்க தம்பிக்கு அப்படி சொல்லிடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.